இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ஆளே இல்லாமல் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ULUAV அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நீருக்கடியே இயங்கும் வெஹிக்கிளை கூடிய விரைவில் உருவாக்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய முக்கியமான விமானம் தாங்கி போர்க்கப்பலில் பல்வேறு அட்வான்ஸ் டெக்னாலஜியை உள்ளே புகுத்தி கூடிய விரைவில் உருவாக்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான போர் விமானமான தேஜஸ் MK-1A இன்ஜினுடைய வருங்கால பிளான் என்ன, அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold Well Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ULUAV அப்படின்னு சொல்லப்படக்கூடிய under water launched unmanned aerial vehicle அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான வெஹிக்கிளை உருவாக்க போறாங்க. ஆக்சுவலா இது ஆளே இல்லாமல் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த வெஹிக்கிள் வந்து நீர்மூழ்கி கப்பலின் சக்தியால் மட்டும்தான் இயங்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதை யார் உருவாக்க போறாங்கன்னா இந்தியாவினுடைய சாகர் டிஃபென்ஸ் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனம் இதை தயாரிக்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இதனுடன் இந்தியாவினுடைய DRDO டிபார்ட்மெண்ட்டில் இருக்க டிஃபென்ஸ் ரிசர்ச் டெவலப்மெண்ட் லேபரேட்டரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனம் இதில் பங்கேற்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இதனுடன் ஸ்பாட்டட் ட்ரோன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான டெக்னாலஜியை உள்ள இன்க்ளூடிங் செய்ய போறாங்க. இந்த ஸ்பாட்டர் ட்ரோன் வந்து கடற்பரப்புக்கு மேல, அதாவது வான் பரப்புல 20 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தாலும் இது வந்து எதிரியை வந்து தொடர்ந்து கண்காணிப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த ஸ்பாட்டர் ட்ரோன் வந்து தொடர்ந்து கண்ட்ரோல் ஸ்டேஷனுக்கோ கம்ப்யூட்டருக்கோ வந்து தொடர்ந்து வந்து டேட்டா வந்து கனெக்ட் பண்ணிட்டே இருக்கும். இந்த மூணுமே லிங்க் பண்ணிட்டே இருக்கும். அதாவது கம்ப்யூட்டர் அண்ட் ஸ்பாட்டர் ட்ரோன், அதே மாதிரியே கடல் கடி இருக்க ULUAV, இந்த மூணுமே கனெக்ட்ல இருந்தாலும் எதிரியை வந்து தொடர்ந்து கண்காணிப்பதற்கும் அதே மாதிரியே எல்லையை பாதுகாப்பதற்கும் இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது கிட்டத்தட்ட 45 கிலோமீட்டர்ல காத்து அடிச்சாலும் இந்த ஸ்பாட்டர் ட்ரோனுக்கு எதுவுமே ஆகாத அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த டெக்னாலஜியை உள்ள புகுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ULUAV அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த முக்கியமான வெஹிக்கிள் வந்து உலகத்துல வேற எந்த நாடுமே அதிகமாக ட்ரை பண்ணதே கிடையாது. இதை வந்து இப்பொழுது இந்தியா முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வருங்காலத்துல கடற்பரப்புல எப்பொழுதுமே சீனாவின் அச்சுறுத்தல் மிகவும் அதிகமாயிட்டே வருது. அதுவும் முக்கியமா இலங்கை மற்றும் மாலத்தீவு போன்ற பகுதிகளில் சீனாவின் ஆதிக்கம் தொடர்ந்து அதிகமாயிட்டே வருது. அதை சமாளிப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான விமானம் தாங்கி போர்க்கப்பல்னா அது ஐஎன்எஸ் விக்ராந்த், ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா. ஆக்சுவலா ஒரு நாட்டுக்கு விமானம் தாங்கி போர்க்கப்பல்ங்கிறது 2 மேக்சிமம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த நாட்டினுடைய பாதுகாப்பை மேம்படுத்துவதுங்கிறது அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது. அதாவது மினிமம் 3 இருந்தால் மட்டும்தான் 2 வந்து பாதுகாப்புக்கு போக முடியும், 1 மெயின்டெனன்ஸ்ல இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். அதனால இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை என்ன பிளான் செஞ்சாங்க, ஆக்சுவலாக 2030க்குள்ள இன்னும் 4 விமானம் தாங்கி போர்க்கப்பலை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான பிளானை போடுறாங்க. ஆக்சுவலாக அதனுடைய ஒரு பகுதியாக இந்தியா ஐஎன்எஸ் விக்ராந்துடைய ஒரு அப்கிரேட் வெர்ஷனா ஒரு புதிய விமானம் தாங்கி போர்க்கப்பலை உருவாக்குறாங்க. ஆக்சுவலாக அதில் ஒரு முக்கியமான பார்ட்னா ப்ரொப்பல்சன் சிஸ்டம் தான். ஆக்சுவலாக அந்த ப்ரொப்பல்சன் சிஸ்டத்தை ரோல்ஸ் ராய்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனம் உருவாக்கிட்டு வர்றாங்க. ஆக்சுவலாக இதில் MT-30 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு MT marine case turbine அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜினை உருவாக்கிட்டு வர்றாங்க. ஆக்சுவலாக இதன் மூலமாக அதனுடைய பாதுகாப்பை பல மடங்கு அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலாக இந்த ஐஎன்எஸ் விக்ராந்துடைய அப்கிரேட் வெர்ஷனான போர்க்கப்பல் வந்து கிட்டத்தட்ட 65,000 டன் வந்து எடையை தாங்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. நார்மலா ஐஎன்எஸ் விக்ராந்த் வந்து 44,000 டன் மட்டும்தான் தாங்க முடியும். அதை விட பல மடங்கு சக்தி வாய்ந்ததா வருங்கால ப்ராஜெக்ட் இருக்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த ஐஎன்எஸ் விக்ராந்த் வந்து கிட்டத்தட்ட 30 போர் விமானம் மட்டும்தான் அதில் தரையிறங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 18 ஹெலிகாப்டர் வந்து அதில் தரையிறங்குற மாதிரி டிசைன் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 16,000 பேர் அதில் ஒர்க் பண்ணுற அளவுக்கு அதில் டிசைன் பண்ணியிருந்தாங்க. இதை தயாரிச்சது எல்லாமே கொச்சியில் இருக்க கப்பல் கட்டும் தளத்தில் தான் இதை தயாரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வருங்காலத்தில் இப்பொழுது ஐஎன்எஸ் விக்ராந்துடைய அப்கிரேட் வெர்ஷனையும் அதையும் கொச்சியில் தான் தயாரிக்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்தியாவிடம் பல்வேறு வருங்கால ப்ராஜெக்ட்கள் அவைலபிள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதுலேயும் முக்கியமான ப்ராஜெக்ட்னா ஐஎன்எஸ் விசால், அதாவது IAC-3 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ப்ராஜெக்ட் வந்து இந்த ஐஎன்எஸ் விக்ராந்துடைய அப்கிரேட் வெர்ஷனோட மிக பெருசாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதில் வந்து நிறைய விமானம் தாங்கி போர்க்கப்பல், அதாவது அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள AMCA 5ஆம் தலைமுறை போர் விமானம், TEDBF, இந்த மாதிரி பல்வேறு வகையான விமானம் தாங்கி போர்க்கப்பலை இதில் தரையிறங்குற மாதிரி டிசைன் பண்ணிட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்தியாவிடம் இருக்கும் ஐஎன்எஸ் விக்ராந்த் மற்றும் விக்ரமாதித்யா இந்த விமானம் தாங்கிய போர்க்கப்பல்ல எந்த மாதிரி ஹெலிகாப்டர்கள் மற்றும் போர் விமானத்தை தரையிறக்க முடியும்னா MiG-29K, MH-16R, HAL Dhruv, HAL Tejas, Rafale M, TED BF இந்த மாதிரி பல்வேறு வகையான விமானம் தாங்கி போர்க்கப்பலில் தரையிறக்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. வருங்காலத்தில் இந்த மாதிரி அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள விமானம் தாங்கி போர்க்கப்பல் வரும் பொழுது இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான போர் விமானம்னா HAL நிறுவனத்தினுடைய தேஜஸ் MK-1A. ஆக்சுவலா இது வந்து இரண்டு கட்டமாக நம்ம ஆர்டர் செஞ்சிருக்கோம். முதற்கட்டமாக 83 போர் விமானமும் இரண்டாம் கட்டமாக 97 போர் விமானமும் நாம் ஆர்டர் செஞ்சிருந்தோம். ஆக்சுவலா இதுல இருக்க இன்ஜின் வந்து ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம், அதாவது அமெரிக்காவினுடைய ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தினுடைய F404 இன்ஜினை தான் நம்ம அதில் வாங்கி இதில் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். அதாவது முதற்கட்டமாக இந்தியாவினுடைய காவேரி இன்ஜினை உள்ள வந்து ஃபிக்ஸ் பண்ண பிளான் பண்ணியிருந்தோம். பல்வேறு டெக்னிக்கல் இஷ்யூனால அதை வந்து பிளான் வந்து டிராப் ஆகி அதன் பிறகு அமெரிக்காவினுடைய F404 இன்ஜினை பொறுத்த பிளான் செஞ்சு அதற்கான முயற்சிகள் நடந்துட்டு வருது. பட் அதனுடைய பிரச்சனையா என்னன்னா F404 engine வந்து 3 வருஷம் மட்டும்தான் நம்ம அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். அந்த 3 வருஷத்துல அவர்கள் மேக்சிமம் எல்லா இன்ஜினையும் நமக்கு தயாரிச்சு கொடுத்துருவாங்க. அதாவது நம்முடைய பிளான் படி முதற்கட்டமாக 99 இன்ஜினும் அதே மாதிரியே இரண்டாம் கட்டமாக 120 இன்ஜின் இது எல்லாமே நமக்கு தயாரிச்சு கொடுத்துருவாங்க. அப்படி நம்ம தயாரிச்சு கொடுத்துட்டோம்னா நம்ம வந்து 180 தேஜஸ் போர் விமானத்தையும் நம்ம வந்து பறக்க விட்டுடலாம். அதன் பிறகு நம்ம வந்து அந்த தேஜஸ் போர் விமானத்தினுடைய லைஃப் வந்து கிட்டத்தட்ட 60 வருஷம் வரும். அப்படி நம்ம 60 வருஷம் வரும் பொழுது அதனுடைய இன்ஜின் வந்து 60 வருஷத்துக்கு ஒரு முறை தான் நம்ம இன்ஜின் சேஞ்ச் பண்ண முடியுமான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. அதாவது ஒரு லைஃபுக்கு, அதாவது 60 வருஷத்துல கிட்டத்தட்ட 3 டைம் வந்து நம்ம சேஞ்ச் பண்ற மாதிரி இருக்கும். அப்படி நம்ம 3 டைம் வந்து ஒரு போர் விமானத்துக்கு நம்ம சேஞ்ச் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா அப்ப நம்ம என்ன பண்றது? ஆக்சுவலா ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்திடம் ஒவ்வொரு முறை வந்து நம்ம போய் ஆர்டர் கேட்டு நிற்பது என்பது அவ்வளோ ஒரு எளிதான காரியம் கிடையாது. ரொம்ப ரொம்ப பிரச்சனையா இருக்கும். அதனால இந்தியா என்ன பண்றாங்க, ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்திடம் அவர்களிடம் நம்ம டெக்னாலஜி மட்டும் அவர்களிடம் எக்ஸ்சேஞ்ச் மட்டும் நம்ம வாங்கிட்டோம்னா, அவர்களிடம் டேட்டா மட்டும் நம்ம வாங்கிட்டோம்னா கண்டிப்பா ஓனா மேக் பண்ண முடியும். அதாவது ஒன்னா இந்தியாவினோட ஃபேமஸான நிறுவனம் வந்து இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் இருக்காங்க, ஒன்னா அவங்க தயாரிக்கலாம். இல்லைன்னா இப்போ வந்து இந்தியா என்ன பிளான் பண்ணியிருக்காங்க, சவுத் கொரியா நிறுவனம் ரொம்ப வாண்டடா இருக்காங்க, அவர்கள் வந்து நாங்கள் தயாரிக்க ரெடியா இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னா டெக்னாலஜி மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அதாவது எப்படி தயாரிக்கணும், எந்த மாதிரி அசம்பிள் பண்ணணும், என்ன டயா என்ன வித்து, இந்த மாதிரி பல்வேறு டேட்டா மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா வந்து நம்மளால அதையும் தயாரிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆனா டெக்னாலஜி வந்து அவர்கள் கொடுப்பதற்கு வாண்டடா இருக்கணும். அதை வந்து இந்தியா தான் வந்து பேசணும். அப்படி பேசினால் மட்டும்தான் வருங்காலத்துல அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வராம நம்மளால சமாளிக்க முடியும். அது மட்டும் இல்லாம நம்ம 180 போர் விமானங்கள் தயாரிப்பது என்பது ஒரு எளிதான காரியம் கிடையாது. ஈஸியா தயாரிச்சிடலாம். HAL நிறுவனம் அது வந்து ரெடியா தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுல இன்ஜின் வந்து அவர்கள் ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் கொடுத்தால் ஈஸியா வந்து நமக்கு டெலிவரி அவுட்புட் ஆயிரும். அதன் பிறகு வர்ற பிரச்சனை மெயின்டெனன்ஸ் பிரச்சனை வரும். ஏன்னா அடிக்கடி ஏதாவது ப்ராப்ளம் வரும். அந்த மாதிரி பிரச்சனை வந்து நம்ம ரெடி பண்றதுக்கு தயார் இருக்கிறதுக்கு அதுக்கான கரெக்டான ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து இப்பவே ரெடியா வச்சிருக்கணும். இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனை வந்து நம்ம கரெக்டாக வச்சிருந்தால் மட்டும்தான் வருங்காலத்தில் இந்த மாதிரி பெரிய பெரிய போர் விமானங்களை நம்ம வந்து மேம்படுத்துவதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதுல சவுத் கொரியா நிறுவனம் இந்தியாவினுடைய வளர்ச்சியை பல மடங்கு அதிகரிக்க போவது என்பது மாற்று கருத்தே கிடையாது. இது இந்தியாவினுடைய வளர்ச்சியை கூடிய விரைவில் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.